ஹே கைஸ், இதுவும் ஒரு பேசிக்கான வீடியோ தான், only for beginners and bachelors. Basmati ரைஸை எப்படி பர்ஃபெக்டாக குக்கரில் குக் பண்ணலாமெண்டு. Welcome back to F C C French Fry. நல்லா சமையல் தெரிஞ்சவைக்கு இது உதவாது இந்த வீடியோ. தெரியாதவே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. தெரிஞ்சவே வேறு பயனுள்ள விஷயங்களில் உங்களோட டைமை செலவழியுங்கோ. இதுக்கு நான் அரை கப்பளவு சம்பா அரிசியும் அரை கப்பளவு பாஸ்மதி அரிசியும் எடுத்திருக்கிறேன். இது வந்து காலமாக நான் கடலை அவிச்ச தண்ணி, அதை நான் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வெள்ளி அரிசியில் சத்துக்கள் கொஞ்சம் குறைவுன்னு சொல்கிறது, அதுக்காக நாங்கள் இந்த மாதிரி தண்ணி சேர்க்கும் பொழுது அந்த சத்துக்கள் ரீட்டைன் ஆகும். இதில் அரிசி அளவு எல்லாமே ஒன்றுதான்ன்றதுக்கான தான் நான் ரெண்டு அரிசி கலந்து போட்டிருக்கேன். அதாவது பொன்னி அரிசி, சம்பா அரிசி, பாஸ்மதி அரிசி எல்லாத்துக்குமே ஊற வைக்காட்டி அளவு ஒன்றுக்கு ரெண்டு, இதுதான் அளவு. ஆனால் சேர்த்து போட்டாலும் அதே எஃபர்ட் தான் வருமன்றதான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கிறேன். ரெண்டு விசில் வைக்க வேணும். வாசத்துக்கு ரம்பையில் சேர்த்துருக்கேன் கொஞ்சம் உப்பு. ரெண்டு விசில் வெட்ட உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ரிலீஸ் ஆன உடனே, கேஸ் எல்லாம் ரிலீஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் அரிசிகள் வந்து அவ்வளோவா வெந்திருக்காது, அப்படியே கம்பு கம்பாக இருக்கும். பட் இது அப்படி இருக்காது, பர்ஃபெக்டாக குக் ஆகி இருக்கும். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ் எல்லாருக்குமே இது ஒரு நல்ல டிப்ஸ். நீங்கள் ரெண்டு அரிசி கலந்து போட்டாலும் இந்த மாதிரியான அரிசிகள் ஒரு ரெண்டு விசிலில் வார அரிசிகள் நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா கூட தண்ணி அளவு ஒன்று தான். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அதுக்குரிய அரிசிகளையும் போட்டு நான் செய்து காட்டுறேன். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.